அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் என்பன். இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அவர் யாருன்னா, இன்னும் இவரை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த விடுதலை படத்துக்கு அப்புறம் இவர் யாரு அப்படின்பது நெட்டிசன்களால் வலையொலிகள் அதிகமாக தேடப்பட்ட ஒரு நபர். மிகப்பெரிய புரட்சியெல்லாம் இந்த மண்ணிலே அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மண்ணில் வந்து பண்ண செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், மாமனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் விவசாய பெருங்குடிகளுக்காகவும் அவருடைய கூலிகளுக்காகவும் நிறைய போராடிய ஒரு மனிதர். அவரோட நினைவிடம் தான் இந்த இடம். நம்ம இருக்கிறது கடலூர் மாவட்டம் பெண்ணடம் பக்கத்தில் சவுந்திர சோழபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பூ கு கலியபெருமாள் புலவர் வந்து க கலியபெருமாளோட நினைவிடத்துல தான் நம்ம வந்திருக்கோம். அவரோட மனைவியார் புரட்சி தாய் வாழம்பாள் அவரோட இரண்டு பேரோட நினைவிடத்துல தான் நம்ம இப்போ நம்ம இடத்துல நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு வரதே ஒரு மிகப்பெரிய வரம். ஏன்னா இப்படி ஒரு மாமனிதர்கள் வாழ்ந்த இடங்கள்ல நம்ம பிறந்தோம். அவரு மானிய அவருமான காலகட்டங்களில் நம்மெல்லாம் இருக்க முடியல. அவரோட புரட்சியும் அவரோட செய்த மண்ணுக்காக செய்த தியாகமும் இன்னும் நிறைய பேரோட வாழ்க்கையை வந்து மாற்றிருக்கு. நிறைய இந்த அரியலூர் மண்ணிலேயே நிறைய விஷயங்கள் இவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து இந்த தென்னஞ்சோலை வந்து செங்கலை நினைவிடத்துல வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். மிகப்பெரிய போராளி இங்கே உறங்கி கொண்டிருக்காருன்னு கூட சொல்ல முடியாது. இவரால் நிறைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு இன்னும் இந்த அரியலூர், கடலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இவருடைய சிந்தனை கொண்ட மனிதர்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மனிதர் தான் சொல்லணும். ஆஹ் மேதகு பிரபாகரன் அவர்களோட அவர்களால் பெயரால் உச்சரிக்கப்பட்ட நம்ம தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், அவர் போற்றத்தக்கக்கூடிய ஒரு விடுதலையாளர், புரட்சியாளர் அப்படின்னு பாராட்டப்பட்ட ஒரு நபர் தான் புலவர் கு கலியபெருமாள். இவர் வந்து முதல்ல வந்து திருவையாறுல ஒரு தன்னுடைய கல்லூரி படிப்புகளில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து சந்திக்கிறாரு. அந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற வந்து மேல்மட்டம் சொல்லக்கூடிய அந்த குடிகள் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில ஒரு ஒரு பிரச்சனை வருது. அது வந்து என்னன்னா, தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் அந்த இடத்துல உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அங்கிருந்து தன்னோட புரட்சியை தொடங்குறார். அந்த புரட்சியில அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒரே இனம் தான், ஒரே மொழி, ஒரே மக்கள், நமக்கு இந்த தமிழ் மக்கள் தமிழ் தேசியம்ங்கிற ஒரே விஷயத்துல ரொம்ப அந்த கண்டென்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. அந்த விஷயத்துல பார்க்கும்போது அவரோட கல்லூரி காலங்கள்லேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பொதுமக்களுக்காக நிறைய விஷயங்கள் அங்கேயே அவரோட இயக்கத்தை இயக்கத்தோட அந்த தொடக்க புள்ளிகளை அவர் நிறைய தொடங்கியிருக்காரு. அதன் பிறகு சலூன் கடைகளில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் வந்து முடி வெட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கு. அதுக்காகவும் போராடி இருக்காரு. மற்றும் இதுக்கு அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை ஆலைகளில் குறைவாக கொடுக்கப்பட்ட கூலிகள், அந்த கூலிகளில் வந்து மக்களுக்கான விஷயங்களுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. அதையும் தாண்டி இன்னும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பெரிய நிலச்சுவாரர்கள்லாம் இருந்திருக்காங்க இல்லையா, பெருங்குடிகள். அந்த நிலத்தை வந்து வாழ்ந்துட்டு இருக்க மக்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த சரியான கூலிகள் வழங்க வேண்டும் என்பதற்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் தான் பார்க்குற தோழர் தமிழரசன் அவர் வந்து இவர் வந்து அவரோட இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் ஆயுதமேந்திய புரட்சிகளில் ஈடுபட்ட மனிதர்கள். ஐயா வந்து ஐயாவோட ஐயாவை பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பொது பொது உடைமையில ரொம்ப தீவிரமாக செயல்பட்ட ஒரு மனிதர். மற்றபடி இவர் ஆயிரம் ஏந்தியத்துக்கு ஒரு ஒரு ஆய்வில் இருந்தார். மற்றபடி எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. ஆயுதம் ஏந்துவதால் மட்டுமே ஒரு விஷயத்தை நம்மளால செய்ய முடியாது, அப்போ ஆயுதம் ஆயுதத்தால் எல்லா விஷயங்களையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக ரொம்ப அற்புதமாக செயல்பட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட குடும்பம் இவரோட குடும்பம். இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஜெயில் வரலாறுலேயே இருந்திருக்காங்க. இவர்களுக்காக நிறைய பர்தேசின்னு சொல்லக்கூடிய டெல்லியில ஒருத்தர் வந்து ஒரு வக்கீல் வந்து இவருக்காக போராடி இவரோட தண்டனையை வந்து இந்த ஒரு குண்டுவெடிப்பு இந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த குண்டுவெடிப்பு இந்த தென்னந்தோப்புல தான் இந்த குண்டுவெடிப்பு வந்து ஆக்சுவலாக நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஆயுதமேந்திய புரட்சியில இருக்கும்போது ஒரு கட்டத்துல வெடிகுண்டுகள்லாம் தயாரிக்கிறாங்க. அந்த வெடிகுண்டுகள் தயாரிக்கும் போது இவரோட நண்பர்கள் வந்து இங்கே தான் கணேசன், காணியப்பன், சர்ச்சில் அப்படிங்கிறவங்க மூணு பேர் வந்து ஒரு சிறிய விபத்துல இந்த இடத்துல இறக்க நேரிடுது. அந்த இடத்துலயே இவரை வந்து அரசாங்கம் வந்து கைது பண்ணி இவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இவருக்கும் இவரோட பையன் வந்து வள்ளுவன் ஐயாவுக்கும். அதன் பிறகு வந்து மேல்முறையீடு பண்ணி அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழக அரசாங்கத்துக்கு இவரை வந்து ஆயுள் தண்டனையா வந்து குறைக்கிறாங்க. இந்த ஆயுள் தண்டனையிலிருந்து மறுபடியும் வந்து கருணை மனு கொடுத்தா அவங்களோட தண்டனையை நீக்கிறேன்னு சொல்றாங்க. கடைசி இறுதி காலங்களில் கூட ஒரு புரட்சியாளனுக்கோட அழகே என்னன்னா தனித்துவமா இருக்கிறதும் அவருடைய கொள்கையில வந்து ஒரு நூலிழையும் பிசங்காமல் இருக்கிறது தான். ஐயா வந்து எனக்கு வந்து நீங்க வந்து பொது மன்னிப்போ மற்ற எனக்கு வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்றுங்க அப்படின்னு தன்னோட விஷயத்தை அவர் வந்து அவ்வளோ வன் வன்கொடுமைக்கும் காவல்துறையால் மிகப்பெரிய அச்சு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதும் வந்து அவர் அந்த இது மனுவை கருணை மனு ஏற்றுக்கவே இல்லை. இருந்தாலும் அவர் நீதிபதி சொல்றதை கேட்டு இன்னும் இந்த இடம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஐயாவோட மூத்த மகன் வள்ளுவன் அவர்கள் வந்து இப்போ நம்மோட இல்லை. இருந்தாலும் புலவரின் மூத்த மகன் மரண தண்டனை குறைப்பிற்கு பிறகு பன்னெண்டரை வருஷம் வந்து சிறை வாழ்வு அனுபவித்தவர். இவரோட குடும்பமே மிகப்பெரிய அழிவுக்கு, அதாவது பொதுமக்களுக்காக பொது சிந்தனையோடு பொதுமக்களுக்காகவும் பொது வாழ்வில் ஈடுபட்ட ஒரு மாமனிதர் இவ்வளவு பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டோம். இறுதி வரை தன்னோட கொள்கையில ரொம்ப தீவிரமா இருந்த ஒரு மாமனிதர் தான் புலவர் கு கலியபெருமாள். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவரோட மனைவியை வந்து வாலம்பாள் அம்மா புரட்சி தாய் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா வந்து அவங்க நீதித்துறை நீதி நீதிமன்றம் சொன்னதை கேட்டுக்கினாங்க. அவங்க வந்து எல்லார்ட்டும் கையெழுத்து இயக்கம் நடத்தி ஒரு லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ இருந்த ஆட்சியாளர்கள் வந்து அதுக்கப்புறம் தமிழக அரசுக்கு வந்து வலியுறுத்தி நீதிமன்றம் வலியுறுத்தன் பேரில், இல்லை என்றால் இந்த இந்த கோட்ப இந்த இதையும் நீங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கலைன்னா அது மிகப்பெரிய நம்ம நீதிமன்றமே வந்து சிறையில் இருக்கிறவங்களை வந்து விடுவிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவர் ஐயாவை வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு எளிமையான வாழ்க்கையில் இப்படி ஒரு நம்ம இந்த நீங்கள் இந்த இடம் தான் பார்த்துட்டு இருக்க இடம் எல்லாமே ஐயாவோட தோட்டம். இந்த இடத்துல தான் அந்த விடுதலை படத்தில் காணப்படுற அந்த வெடிகுண்டு விபத்து இந்த இடத்துல நடந்திருக்கு. மூணு பேர் இறக்க காரணமாயிருக்காங்க. அதுக்கு பிறகு ஆயுதமேந்திய புரட்சி வந்து மிகப்பெரிய பாதிப்பையும் அது வந்து சரியான போக்கையும் உருவாக்குது என்பதுக்காக அந்த அந்த கொள்கையிலேருந்து மாறி வந்து மக்கள் புரட்சி தான் வந்து இதை வெல்லும், மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், மக்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பது ஒரு மாபெரும் சிந்தனையை வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து தனக்கான இறுதி காலங்களில் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஐயா வந்து தவறுறாங்க. இந்த நிகழ்வுகள் ஐயா வந்து மக்களின் துணையோடு மரணத்தை வென்றேன் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. இந்த பொன்பரப்பி கிராமத்தில் ஒரு வாத்தியாரா ஒரு பு புலவர்னு அவர் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் படித்த அந்த தமிழ் பண்டிட்டுங்கிறதால அந்த வாத்தியார் அவர் வந்து புலவர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வாத்தியார் வாத்தியார்னு கூப்பிட்றதால இந்த பகுதியில் அதாவது அந்த ப படத்துலையும் பெருமாள் வாத்தியார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு படம் வந்ததால தான் இப்போ இப்படி ஒரு விஷயம் வெளி உலகத்துக்கு நம்ம மக்களுக்கோ அல்லது இளைஞர்களுக்கோ அடுத்த தலைமுறைக்கோ வந்து ஒரு விஷயம் தெரியுது இல்லையா? இதுக்கு முன்னாடி இப்படி நிறைய வரலாறுகளே மறைக்கப்பட்டும் அல்லது வந்து மறக்கடிக்கப்பட்டும் ஒரு விஷயம் நமக்கு தொடர்ந்து நம்மளோட சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. புரட்சியாளர்கள் என்பது அவரோட காலங்களிலேயே வந்து அது முடிந்து விடக்கூடிய ஒன்றும் அல்ல அல்ல. தொடர்ந்து நம் சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய மக்களுக்கும் அவர் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டுகிட்டு போகணும். இவர்களை பற்றி மாமனிதர்களோட இப்போ நினைவிடத்தை தான் நம்ம இருக்கோம். இந்த மாதிரியான மனிதர்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லணும். எப்படி தான் இன்றைய காலகட்டத்தில் வந்து நாம் உண்டு, தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, பிள்ளை உண்டு, தான் மனைவி உண்டு, குடும்பம் உண்டுன்னு இப்படி வாழக்கூடிய ஒரு சூழல்ல, பணத்தேடல்ல, இந்த வாழ்வியல்ல சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இப்படி அத்திப்பூத்தார் போல் ஒரு மனிதர்கள் அந்தந்த ப பகுதிகள்லையும் எல்லா நாடுகள்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லியும் நம்மளோட குழந்தைகளுக்கு இந்த புரட்சியாளர்களை ஆவணப்படுத்தியும் அவர்களை அறிமுகப்படுத்தியும் இவர்களோட வாழ்வியலில் பட்ட வேதனைகளையும் நமக்காகவும் அடுத்த தலைமுறைக்காகவும் இந்த மாதிரி கூலி போல விவசாயிகளுக்கான நிறைய விஷயங்களை ஐயா முன்னெடுத்திருக்காங்க. ஐயாவோட நினைவிடத்துக்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய வரமாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா இது இவர்களா இவர்கள் வந்து இவர்களுக்காக வாழவில்லை, மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நம்ம கடவுள் சாமின்னு சொல்கிறோம் இல்லையா? இவங்க நிஜத்தில் மனிதர்களோட மனிதர்களாக மனிதர்களை நேசித்து மிகப்பெரிய புரட்சியெல்லாம் அந்த அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மண்ணில் செஞ்சிருக்க மாமனிதர்கள். இவர்களை போல மனிதர்களை நான் வாழ்த்த வேண்டும். தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நிறைய புரட்சி செஞ்ச மனிதர்களை சந்திக்கும் போது ரொம்ப அவர்கள் வாழ்ந்த மனிதர்கள், அவரோட சமகாலத்தில் வாழ்ந்த மனிதர்களை வந்து சந்திக்கும் போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும்னா திட்டக்குடி பக்கத்தில், பெண்ணாடம் பக்கத்தில், கடலூர் மாவட்டத்தில் சவுந்திர சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல ஐயா வாழ்ந்த ஒரு அழகான இந்த நெல் வயல்களுக்கு பத்து மத்தியில் ஒரு சிவப்பு மனிதர் வந்து இங்கே உறங்கிக் கொண்டிருக்காருன்னு சொல்லலாம், அல்லது விதைக்கப்பட்டிருக்காருன்னு கூட சொல்லலாம். கு பு கு கலிபெருமாளோட நினைவிடத்துல அந்த வந்து ஒவ்வொரு மே மாசங்கள்ல அவரோட நினைவு தினமும் அனுசரிக்கப்படுகிறது இங்கே புரட்சியாளர்களாலும். இன்னும் அவரோட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு மக்களுக்காக, மண்ணின் மக்களுக்காக போராடக்கூடிய இன்னும் போராளிகள் இந்த மண்ணில் அங்கங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த இந்த காணொலியிலேருந்து நம்ம மக்களுக்கோ அல்லது இதை பார்வையாளர்களுக்கோ கடத்தக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்மளால முடிந்த பகுதியில் ஒரு எழுத்தாளர் ஒரு ஒரு புத்தகத்துல ஒரு வரிகள் மூலியமாக ஒரு ஒரு வாசிப்பாளருக்கு, ஒரு மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு கடத்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான வரிகளை எழுதுகிறார். அதே போல திரைப்படத்துறையில க கதையோட கோணத்துக்கு ஏற்ற மாதிரி சில நேரங்களில் மாற்றங்கள் செஞ்சிருக்கலாம். அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. ஆனால் க இயக்குனராகிய வெற்றிமாறன் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான மனிதர்களை வெளி ஒரு துணிச்சலாக அவரோட வாழ்வியலை படம் பிடித்து வெளி உலகத்திற்கு காட்டுகிறார்கள். வெறும் அது துறை சார்ந்ததில்லை, அவரோட பயணத்துல ஒரு நல்ல மனிதரோட வாழ்வியலை ப படம் எடுத்து காட்டுறாங்க. அப்போ ஒவ்வொரு சக மனிதனும் இதே போல புரட்சியாளர்களை நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்கள பற்றியான விஷயங்கள் நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கும் சொல்ல வேண்டும். நாமும் அந்த புரட்சின்னா என்ன, சக மனிதனை எப்படி நேசிக்க வேண்டும், பொதுமக்களுக்காக தன்னோட வாழ்வியலை எப்படி அர்ப்பணிக்க வேண்டும், பொது சிந்தனை, பொது உடைமை, இந்த சித்தாந்தங்களை எல்லாம், கம்யூனிஸ்ட் மார்க்சிய சிந்தனைகளை எல்லாம் மக்களுக்கு கொண்டு வர வேண்டும். இதை சார்ந்து நாம் இயங்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் ஒரு ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவது, படிப்பது, வேலைக்கு அனுப்புவது அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் இருக்குது. இன்றைக்கும் வந்து அன்னைக்கே அவர் ஐயா சொன்னது ஒரு மிகப்பெரிய விஷயம். பெரிய பெரிய நில உடைமையில இருக்கிறவங்க வந்து நிறைய வந்து நிலம் வச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குறைந்த கூலி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அறுவடை அப்படி இயக்கம்னு ஒன்று தொடங்கி அவர்களுக்கு ஒரு ப ப பாதையை கொடுக்கணும், அவர்களுக்கான விஷயங்களை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, இரவோடு இரவாக அந்த வயலில் அறுவடை காலங்களில் அதில் உழைத்த மக்களோட, அந்த விவசாய பெருமக்களோட நேராக போயிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நெல் இல்லை மற்ற தானியங்கள்லாம் அறுவடை பண்ணி உழைத்தவனுக்கே நிலம் என்ற ஒரு மாபெரும் ஒரு புரட்சியை வந்து அவங்க விதைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். நாற்பது வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு மிகப்பெரிய புரட்சியை வந்து ஐயா வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஐயா மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களில் மாற்று கருத்து இருந்தால் கூட நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணி ஒவ்வொரு சிந்தனைகள்லையும் ஒவ்வொரு சிந்தனைவாதிகள் ஒவ்வொரு மண்ணிலையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும்.